குலதெய்வம் கோவிலுக்கு ஃபேமிலியோட புறப்படுற கோபி நம்ம குழந்தைய நான் பாத்துக்கிற பாக்யான்னு இனியாவை சொன்னது அவர் நடிக்கிற நடிப்பிலேயே சகிக்க முடியாத உச்சகட்டம்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அங்க குலதெய்வம் கோவிலுக்கு போறதுக்காக எல்லாருமே கார்ல ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் செழியன் காரை எடுத்துட்டு ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அங்க செழியனுக்கு பக்கத்துல ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்ந்துருக்கிற கோபிக்கு மனசே இல்லை. ச்சே, எப்படியாவது இனியாவோட ஸ்கூல் காம்படிஷன் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஈவினிங் வந்து மயூரி குட்டிக்கு போய் பர்த்டே சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கலான்னு நினச்சோம். ஆனால் அம்மா இப்படி ஒரு பிளான் பண்ணி நம்மளை இப்படி குலதெய்வம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட நினைக்கலையே. இப்போ என்ன பண்ணுறது, பாவம் மயூரி வேற நம்ம வருவோன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருப்பா அப்படின்னு நினச்சிட்டே உட்காந்துருக்காரு கோபி ஃப்ரண்ட் சீட்டில். அப்போ பேக் சீட்டில் இருக்கிற ஈஸ்வரியும் இனியாவும் சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு வர்றாங்க. ஆனால் கோபிக்கு அது எதுவுமே காதில் விழுகாம சில மாதிரி உட்காந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஈஸ்வரி, கோபி என்னடா என்னாச்சு, ஏன்பா என்னமோ யோசனையிலேயே உட்காந்துருக்க மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட கேட்குறாங்க. உடனே கோபி, இல்லைம்மா இல்லை, எனக்கு ஏனோ லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதுதான் அப்படி இருக்க அப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனால் ஈஸ்வரிக்கு உள் மனசுக்குள்ள தெரியுது, எனக்கு தெரியாதாப்பா கோபி, உன் மனசு ஃபுல்லாக இன்னைக்கு அந்த ராதிகாவையும் அவ புள்ள மயூரியையும் போய் பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஏக்கமாக இருக்கு உன் மூஞ்சி. ஆனால் இந்த ஈஸ்வரி இருக்கிற வரைக்கும் உன்னை அந்த ராதிகா வீட்டு பக்கமே விடமாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு செழியா பார்த்து கொஞ்சம் மெதுவாகவே வண்டியை ஓட்டு அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆனால் கோபி எப்படியாவது இன்னைக்கு மயூரிக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்தே ஆகணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு, சரி இருக்கவே இருக்கு நமக்கு கை வந்த கலை ட்ராமா பண்ணுறது, அதை எடுத்து விட வேண்டியது தான், அப்பதான் அம்மா நம்புவாங்க அப்படின்னு நினச்சிட்டு கோபி லைட்டாக தன்னோட நெஞ்சை பிடிச்சிட்டு, அம்மா ஏனோ எனக்கு லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிக்கிறாரு ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரியும், சரியா அப்படியே வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்துப்பா, என்னப்பா உன் அப்பாவுக்கு வேற நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றானே அப்படின்னு பதட்டப்பட்டுட்டு வண்டியை ஓரமாக நிறுத்தி எல்லாருமே கீழே இறங்குறாங்க. அப்போ சீட்ல இருந்து இறங்காத கோபி, அம்மா எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ஈஸ்வரி, அச்சச்சோ செழியா என்னது இப்படி ஆயிடுச்சே, நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்தா சுத்தமாக நல்லாயிரும், அதுக்கப்புறம் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது இல்லைன்னு நினச்சிட்டு தான் இந்த பிளான் பண்ணினேன். சரிப்பா சரியா இப்போவே இமீடியட்டாக நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. செழியனும் சரி பாட்டி இந்த டைமில் நம்ம சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சீக்கிரமாக வண்டியை ஸ்பீடாக ஓட்டுறாரு செழியன் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டரோட முன்னாடி உட்காந்துருக்கிற கோபியை பார்த்து டாக்டர் கேட்குறாங்க, என்ன சார், உங்களை தான் அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டாம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்ல, இப்போ லாங் டிரைவ் போகிறதுக்காக வெளியில் கிளம்பி இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல. நீங்கள் படித்தவர் தானே கோபி, தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கீங்க? கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால தான் இப்படி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன உடனே ஈஸ்வரி பதறி போய் கேட்குறாங்க, என்ன டாக்டர் மறுபடியும் அட்டாக்கா, இது தேர்ட் அட்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க டாக்டர் கிட்ட. உடனே டாக்டர் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு, அம்மா இது தேர்ட் அட்டாக் எல்லாம் கிடையாது, இது ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டா இந்த மாதிரி அடிக்கடி சிம்டம்ஸ் வரும், நெஞ்சு வலிக்கிற மாதிரி. ஏன்னா இப்போதானே அவருக்கு சர்ஜரி முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே நீங்கள் லாங் ட்ரிப் போகணும்னு நினைக்கிறது, அதுக்கப்புறம் அவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பத்திலேயே இருக்க மாதிரி இருப்பார் போல, அதுவே அவருக்கு மறுபடியும் மறுபடியும் நெஞ்சு வலி வர்றதுக்கு கூட காரணமாக இருக்கலாம். அதனால் அவர் மனசுக்குள்ளே என்ன நினச்சிருக்காருங்கிறத புரிஞ்சுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க.
ஈஸ்வரி
ஈஸ்வரி கிட்ட மறுபடியும் டாக்டர் சொல்கிறாரு, அம்மா இவருக்கு ட்ரீட்மெண்ட்டே நீங்கள் இவரை எவ்வளவு சந்தோஷமாக வச்சுக்கிறணுமோ வச்சுக்கிறணும், அது மட்டும் இல்லாமல் அவரை ரொம்ப மனசை போட்டு குழப்புற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவரை தள்ளி விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். டேப்லெட்ஸை கரெக்டாக எடுத்துக்கோங்க கோபி, ஹாப்பியாக இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு கிளம்பி நீங்கள் போகலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அடுத்த பேஷண்ட்டை பார்க்க போயிடுறாரு டாக்டர். அப்போ கிளம்பி வீட்டுக்கு போகிற கோபி கிட்ட ஈஸ்வரி கேட்குறாங்க, கோபி என்னப்பா ஏன் உன் மனசுக்குள்ள என்ன குழப்பம், என்கிட்ட சொல்லு, அம்மா கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா எனக்கு ஒரே ஒரு ஆசை, எப்படியாவது மயூரியை பார்த்து இன்னைக்கு கிஃப்ட் கொடுத்துடணும், ஏன்னா அவள் பர்த்டே இன்னைக்கு, பாவம் அவளும் குழந்தை தானே அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் கடுப்பாகிறாங்க ஈஸ்வரி. சரிப்பா கோபி, நீ மயூரிக்கு கிஃப்ட் கொடுப்பையா, ஆனா அது நீயே போய் பார்த்து கொடுக்கணுமா, யாராச்சும் கிட்ட கொடுத்து விட்டா பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்க தன்னோட மகன் மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவானோன்னு பயத்துல சரின்னு ஒத்துக்கிறாங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. அது மட்டும் இல்லாம கோபியை நேர்ல அனுப்பிச்சு கிஃப்ட் கொடுக்க வேண்டாம், உன் ஃப்ரெண்டு செந்தில் இருக்கான்ல அவனை அனுப்பிச்சு கிஃப்டை கொடுத்துடு அப்படின்னு டிப்ஸ் கொடுக்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்றாரு, அம்மா அது எப்படிம்மா கிஃப்ட்டுங்கிறது நம்ம நேரில் போய் பார்த்து கொடுக்கறது, அது இன்னொருத்தங்க மூலமாக கொடுத்து விட்டா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு கோபி. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, கோபி எனக்காக அம்மாவுக்காக நீ போய் அங்கே மயூரியை பார்க்கக்கூடாது, ஆனால் கிஃப்ட் வேணா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிடு, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் பேசாதப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. சரிம்மா நீங்கள் இந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டதே பெருசு அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு அப்படியே செழியன் கிட்ட சொல்லி, டேய் நல்ல ஒரு ஜுவல்லரி ஷாப்பாக பார்த்து நிறுத்து அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே செழியனும் அங்கே ஒரு ஜுவல்லரிக்கு முன்னாடி நிறுத்துறாரு. அங்கே பிரேஸ்லெட் எல்லாம் பார்த்து எடுத்துட்டு செந்திலுக்கு ஃபோன் பண்ணுறாரு கோபி. செந்தில் எங்கடா இருக்க, எனக்கு ஒரு ஹெல்ப்பு உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே செந்தில் சொல்கிறாரு, என்னடா ஹெல்ப்பு அப்படின்னு கேட்ட உடனே, டேய் இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், நான் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன், அந்த கிஃப்டை மயூரிக்கு பார்த்து கொண்டுட்டு போய் சேர்த்திடணும் ராதிகா வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க கோபி செந்தில் கிட்ட. உடனே செந்தில் சொல்கிறாரு, என்னடா உளர்ற, நீ ராதிகா வீட்டுக்கு போய் மயூரிக்கு கிஃப்ட் கொடுக்க வேண்டியது தானே, இதுக்கு என்ன எதுக்கு நடுவில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்ட உடனே கோபி சொல்கிறாரு, டேய் அது வந்து அது வந்து அம்மா இனியா செழியன் எல்லாரும் கூட இருக்காங்க, நான் இப்போ அந்த பிரேஸ்லெட் எடுத்துட்டு மயூரியை பார்க்கறதுக்காக போனேன்னா கண்டிப்பாக அம்மா மனசு ரொம்ப காயப்படும், அதனால தான்டா சொல்கிறேன், எனக்கு எப்படியாவது மயூரிக்கு கிஃப்ட் மட்டும் கொடுத்துட்டா போதும், நீ வந்து வாங்கிட்டு போய் கொடுத்துடுடா செந்தில் அப்படின்னு சொல்கிறாரு கோபி செந்தில் கிட்ட. உடனே செந்தில், இப்போ எங்கடா இருக்க, வர்றேன் வெய்யி ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அங்கே கோபியை பார்க்கறதுக்காக வந்துடுறாரு. அப்போ ஈஸ்வரி செந்தில் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. செந்தில் இதை பாருப்பா, எனக்கு என்னமோ இவன் மனசு ஃபுல்லாக அந்த ராதிகா மேலேயும் அவ புள்ள மேலேயும் தான் இருக்கு, இவனுக்கு ரெண்டு பக்கமும் பாசம் இருக்கு, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான், நீயே ஒரு நல்லது கெட்டது இவனுக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே செந்தில் சொல்கிறாரு, கோபி ஏண்டா இப்படி இருக்க, அம்மாவையும் இவங்களை எல்லாத்தையும் கேட்டுட்டா நீ ராதிகாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணுன, அது மட்டும் இல்லாமல் மயூரிக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறதுல என்ன தப்பு இருக்குது, நீ நேர்லையே பார்த்து கொடுத்துட்டு திரும்பவும் பாக்யா வீட்டுக்கு வந்து இருக்க போகிற, இதில் என்ன பிரச்சனை உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பேசுகிறாரு. உடனே கோபி, டே அது இல்லைடா, அம்மாவுக்கு நான் கொஞ்ச நேரம் கூட அவங்கள விட்டு பிரியக்கூடாதுன்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லவன மாதிரி பேசுகிறாரு கோபி. உடனே செந்தில் சொல்கிறாரு, டேய் நீ நம்புற மாதிரி நடிடா, ஏன்னா நீ இவ்வளவு நல்லவனெல்லாம் கிடையாது, இந்த அளவுக்கு அம்மா பேச்சை மதிக்கிறவனா இருந்தா எப்படிடா அன்னைக்கு ராதிகாவை வீட்டுக்கு தெரியாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணுன, அதுவும் பாக்யாவுக்கு அவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு பண்ணிட்டல்ல, அப்போ நீ உண்மையா காப்பாற்றணும்ல ராதிகாவையும் மயூரியையும், அதை விட்டுட்டு இப்போ மறுபடியும் உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு ராதிகாவுக்கு துரோகம் பண்றதுக்கு பார்க்கற, திரும்ப திரும்ப ஏண்டா தப்பே பண்ணிட்டு இருக்க, அதுதான் பாக்யாவே உன்னை வேண்டாம் நீ அங்கேயே போயிருன்னு சொல்லிட்டாளே, மறுபடியும் ஏண்டா அவளுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு அவங்க வீட்லயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கரெக்டாக பேசுறாரு. உடனே இனியாக்கு கோபம் வந்து, அங்கிள் உங்களை எதுக்காக கூப்பிட்டோம், முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் எங்கள் அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம், அவருக்கும் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த ராதிகா ஆண்டி வீட்டில் இருந்தப்ப தானே இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அப்போது மறுபடியும் இவர் அங்கே போக சொன்னால் அங்கே அட்டாக் வந்துருச்சுன்னா எங்கள் அப்பாவை இழக்கிறதுக்கு எங்களால் தைரியம் இல்லை, எங்கள் மனசில் தெம்பு இல்லை அப்படின்னு இனியா சொல்கிறாங்க செந்தில் கிட்ட. உடனே செந்தில் சொல்கிறாரு, இனியாம்மா நீ சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாது, ஏன்னா உங்கள் அப்பாவை நம்பி தானே ராதிகா ஆண்டியும் மயூரியும் இருக்காங்க. அதனால் இவர் அங்கே போய் வாழ்கிறது தாம்மா கரெக்டு. ஆனால் உங்களை எல்லாத்தையுமே பார்த்துக்கறக்கு பாக்யா இருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொன்ன உடனே இனியா கேட்குறாங்க, ஏன் அங்கிள் அப்போ எங்கள் டேடி எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்ட உடனே, அம்மா உங்கள் அப்பா இதை அன்னைக்கு யோசிச்சிருக்கணும். ராதிகாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு பாக்யாவை டைவோர்ஸ் பண்ணான் பாரு, அதை அப்போ யோசிச்சிருக்கணும். அதனால் இத்தனை நாளாக உங்கள் டேடி இல்லாமல் தானே நீங்கள் இருந்தீங்க, உங்கள் அம்மா தானே உங்களை எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு டேடி டேடின்னு ஏம்மா இவனை, இதனால் இவனுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகுதுல்ல, இவனை நிம்மதியாக வாழ விடணும் அப்படின்னா நீங்கள் ராதிகா வீட்லேயே விட்டுருங்க. இதனால தான் பாக்யாவும் நிம்மதியாக இருப்பா. இந்த மாதிரி ஒரு முடிவு வந்தா ராதிகாவும் சந்தோஷமா இருப்பா அப்படின்னு செந்தில் சொன்ன உடனே நீலி கண்ணீர் வடிச்சிட்டு முந்தானையால மூக்கை தேய்ச்சி தொடச்சிட்டு ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏப்பா செந்தில், அப்ப நான் பத்து மாசம் சுமந்து பெத்த எனக்கு என் பையன் இல்லை, அவன் பெத்த பசங்களுக்கு அவன் இல்லை, எல்லாமே ராதிகாவுக்கும் அவ பிள்ளைக்கும் தான் இவன் உரிமை. இதை எப்படிப்பா என்னால் ஏற்றுக்க முடியும்? பத்து மாசம் சுமந்து பெத்த என் வயிறெல்லாம் பத்தி எரியுது. அந்த ராதிகா என் பையனை இப்படி பிடுங்கிட்டாளே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசும் பொழுது செந்தில் சொல்றாரு, ஆமா ஐயோ இந்த அம்மா கிட்ட பேசி நம்ம ஒண்ணுமே புரிய வைக்க முடியாது. மறுபடியும் மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின கதையாக தான் இந்த அம்மாட்ட பேசணும். சரி கொடுடா, அந்த பிரேஸ்லெட்டை தானே கொண்டுட்டு போய் மயூரிக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொண்டுட்டு போய் கொடுத்துட்றேன். ஆனால் அந்த பொண்ணுக்கு நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்த மாயம் சந்தோஷம் இருக்காது, நீ கொடுத்தா உன் ஃபேஸை பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அந்த கிஃப்டை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. உடனே ஈஸ்வரி, கோபி கிளம்பலாமா வீட்டுக்கு அப்படின்னு பழையபடி கோபியை பாக்யா வீட்டுக்கே அழைச்சிட்டு போறாங்க இந்த கேடு கெட்ட ஈஸ்வரி, இனியா, செழியன் மூணு பேருமே.